அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபஹுடைய தொழுகையை நிறைவேற்றியவர்களாக பள்ளிவாசலில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த லட்சியத்தில் நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம். உங்களுக்கு மத்தியில் கடந்த 2 தினங்கள் இஸ்லாமிய மார்க்கம் எதையெல்லாம் திட்டுவதை ஏசுவதை தடுத்திருக்கிறது என்று பல்வேறு தலைப்புகளில் நாம் பார்த்தோம். பிரமத கடவுள்களை, பெற்றோர்களை, அதே போன்று மரணித்தவர்களை, சஹாபாக்களை, சேவலை, காலத்தை, இவற்றையெல்லாம் நீங்கள் திட்டாதீர்கள், நோயை காய்ச்சலை திட்டாதீர்கள், காற்றை திட்டாதீர்கள் என்று அல்லாஹுடைய தூதரவர்கள் சொல்லித்தந்த பல செய்திகளை பார்த்தோம். அதனுடைய ஒரு சில செய்திகளோடு இந்த தலைப்பினுடைய இறுதியை நாம் இன்றைய தினத்தில் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் திட்டக்கூடாது, எதிராக சபித்து விடக்கூடாது என்று சொன்ன முக்கியமான ஒரு காரியம்தான் குழந்தைகளுக்கு எதிராக உங்கள் வார்த்தைகளை பயன்படுத்தி விடாதீர்கள் என்பதையும் நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். உங்கள் குழந்தைகளுக்கு எதிராக நீங்கள் சபிக்காதீர்கள், உங்கள் குழந்தைகளை நீங்கள் திட்டி விடாதீர்கள் கடும் சொற்களை கொண்டு. ஒருவேளை அல்லாஹுவால் அது துவாக்கள் அங்கீகரிக்கப்படுகிற நேரமாக அது அமைந்து விடுமே ஆனால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வான். அல்லாஹ்வுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கென்று ஒவ்வொரு நாட்களில் சில குறிப்பிட்ட நேரங்களை வைத்திருக்கிறான். நாம் நல்ல பல பிரார்த்தனைகள் மூலமாக அல்லாஹுடைய அருளை பெறுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டுமே ஒழிய, நம்முடைய காரியங்களில் வார்த்தைகளை நமது பிள்ளைகளுக்கு எதிராக பயன்படுத்தி, பல நேரங்களில் பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு கட்டுப்படாத நிலைதான் உண்டு. இது இன்னைக்கு நேற்றுக்கு மட்டும் இல்லை, ரசூலா காலத்தில் இருந்தனால தான் ரசூலா அந்த வார்த்தையை சொல்றாங்க. ரசூலா காலத்தில் உள்ள பிள்ளைகள் எல்லாம் அல்லது அதற்கு முந்தைய தலைமுறை பிள்ளைகள் எல்லாம் பெற்றோர்களுக்கு கட்டுப்படுபவர்களாக இருப்பார்கள். ஆனால் இப்படி ஒரு காரியத்தை ரசூலா சொல்லியிருக்க வேண்டியதில்லை. அப்ப காலப்போக்கில் எல்லா இடங்களிலுமே பெற்றோர்களுக்கு மாற்றமாக அவர்களை மீறி நடக்கிற ஒரு பண்பு என்பது பிள்ளைகளுக்கு இயல்பாக வரும். அப்படி வந்து உங்களுக்கு கட்டுப்படாத ஒரு நிலையை அவர்கள் அடைந்திருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு அறிவுரை சொல்லலாம், கண்டிக்கலாம், நல்ல வழியை நோக்கி அவர்களை அழைத்து செல்லலாம், 4 அடியை கூட அடிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் அவர்களுக்கு எதிராக நீங்கள் துவா செய்து விடாதீர்கள், சபித்து விடாதீர்கள் என்று அல்லாஹுடைய தூதரவர்கள் சொல்லி, அது துவாக்கள் அங்கீகரிக்கப்படுகிற நேரமாக இருக்குமே ஆனால் நீங்க போற போக்கில் சொல்லிடலாம், நீ நாசமா போயிருவ, நீ உருப்படவே மாட்ட, நீ விளங்கவே மாட்டேன்னு ஒரு சில வார்த்தைகள் இயல்பாக வந்துடும். அந்த வார்த்தைகள் உண்மையில் அது துவாக்கள் அங்கீகரிக்கப்படுகிற நேரமாக அமையுமே ஆனால் அல்லாஹ் உண்மையிலே உங்களுடைய பிள்ளைகளை விளங்க விடாமல் ஆக்கி விடுவான்.
இறைவனால் அந்த பிள்ளைகள் எதிர்காலத்துடைய மொத்த வாழ்க்கையுமே நாசமாக்கப்படும். யாருடைய பிரார்த்தனை? நாம செய்த வார்த்தைகள், நம்முடைய பிரார்த்தனைகள் வாயிலாக அல்லாஹ் அவ்வாறு செய்து விடுவான் என்ற ஒரு அடிப்படை நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். எனவே நம்முடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் பிள்ளைக்கு எதிராக பயன்படுத்துவதில் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்ன இன்னொரு முக்கியமான ஒரு காரியம், பொதுவாக எந்த ஒரு இஸ்லாமியரையுமே நீங்கள் சபித்து விடாதீர்கள். இதே ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்றாங்க. ஒரு முஸ்லிமை திட்டுவது ஃபிஸ்க், அது பாவம். அவனை கொலை செய்து விடுவது என்பது குஃப்ர், அது இறை மறுப்புக்குரிய காரியம் தான். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை திட்டினாலே அது பாவம் தான். அதனால் எந்த ஒரு நேரத்திலும் என்ன செய்து விடாதீர்கள், ஒரு ஈமான் கொண்டவருக்கு எதிராக நீங்கள் வார்த்தைகளை பயன்படுத்தி விடாதீர்கள். சில நேரங்களில் உங்களுக்கு பிடிக்காத சில காரியத்தை அவங்க செஞ்சிடலாம், ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு அநியாயம் கூட செஞ்சிடலாம். நீங்க பாதிக்கப்பட்ட இடத்தில் தான் இருக்கிறீர்கள், ஆனால் அதன் மூலமாக நன்மை எதிர்பாருங்கள் அல்லாஹ்விடத்தில். அதை தவிர்த்து நீங்கள் அந்த இஸ்லாமியருக்கு எதிராக நீங்கள் சபிப்பது, திட்டுவது என்பது ஷைத்தானுக்கு உதவுகிற ஒரு காரியம் என்று மார்க்கம் காட்டுகிறது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல நோமான் என்ற ஒரு நபித்தோழர், அவர் ஒரு நல்ல நபித்தோழர் தான். ஆனால் அவர்கிட்ட ஒரு தவறு, ஒரு பிழை ஒன்று இருக்கிறது. அவர் மது அருந்தக்கூடியவராக இருக்கிறார். தடுக்கப்பட்ட பிறகு கூட, தடுக்கப்படுறதுக்கு முன்னாடி பல நபித்தோழர்கள் அருந்தினார்கள். ரசூலுல்லாவும் ஏனைய ஒரு சில தோழர்கள் அறவே அருந்தியது கிடையாது. தடுக்கப்படுறதுக்கு முன்னாடியும் சரி, தடுக்கப்பட்டதுக்கு அப்புறம் எல்லா நபித்தோழர்களும் நிறுத்தி கொண்டார்கள். அபூ தல்ஹா உட்பட, அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்கள் உட்பட எல்லாம் பெரும் பெரும் நபித்தோழர்களும் அதை நிறுத்திட்டாங்க. ஒன்று இரண்டு பேர்கிட்ட அந்த பாவங்கள் தொடர்ந்தது. அதுல ஒரு நபித்தோழர் நோமான் ரதியல்லானவர்கள். இந்த நபித்தோழர் பலமுறை மது அருந்திட்டு வர்றார். ரசூலா என்ன சொல்றாங்க, இவர் அடிங்க, அடிச்சாதான் இவர் திருந்துவாரு. சொல்லி பார்த்தா என்ன செய்யல, இவரு மதுவை நிறுத்தின பாடு இல்லை, கடுமையா அடிச்சிருங்கிறாங்க. மக்கள் செருப்புகளை கொண்டு, அந்த பேரிச்ச மட்டைகளை கொண்டு, வேறு சில சின்ன சின்ன பொருட்களை கொண்டு அவரை தண்டிக்கிறாங்க, அடிக்கிறாங்க. அப்ப அடிக்கும் போது சுற்றி நிற்கிற நபித்தோழர்களை ஒருத்தர் என்ன பண்றாரு, இந்த நோமானுக்கு என்ன ஆச்சு, அல்லாஹ் இவரை நாசமாக்கட்டும் அப்படிங்கிறாரு. எப்படி சொல்றாரு? அல்லாஹ் இந்த நோமானை நாசமாக்கட்டும். அவர் நல்ல எண்ணத்துல சொல்றாரு. எத்தனை முறை மது அருந்திட்டு வர்றாரு, ஒரு முறை செய்யலாம், ரெண்டு முறை செய்யலாம், தண்டிக்கப்பட்டுட்டோம், திருந்தனமா இல்லையா? அடிக்கடி மது அருந்துகிறார், நம்ம கிட்ட வந்து அடிபட்டு கொண்டே இருக்கிறாரு, அல்லாஹ் இவரை நாசமாக்கட்டும் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அந்த நபித்தோழரை தடுக்கிறாங்க, நீங்க அப்படி சொல்லாதீங்க, அவரை திருத்தி நான் சொர்க்கத்தின் பக்கம் அழைச்சிட்டு போறது நம்ம வேலை. நீங்க அவரை திட்டி அவருக்கு எதிராக சபிச்சு என்ன பண்றீங்க, ஷைத்தானுக்கு உதவி செய்றீங்க. இவரை நாசமாக்கணும் தான் ஷைத்தான் துடிச்சுக்கிட்டு இருக்கிறான். இவரை கொஞ்சம் ஆல்ரெடி கெட்டவன் ஆக்கிட்டான். அப்படி இருக்கிறவரை இன்னும் மோசமான பாவியாக மாற்றுவதற்கு நீங்க ஷைத்தானுக்கு உதவி செய்யாதீர்கள். அல்லாஹ் கிட்ட இப்படி துவா செஞ்சு சபித்து இப்படி திட்டி நீங்க என்ன செய்யாதீங்க, ஷைத்தானுக்கு நீங்கள் உதவி புரியாதீர்கள் என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் நோமான் என்னதான் தவறு செய்திருந்தாலும் அவர் அல்லாவையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் நேசிப்பவராகவே நான் பார்க்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்ப அல்லாவையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் யாரு நேசிப்பா? பொதுவா நோமான் நேசித்த மாதிரி யாரு நேசிக்கிறா?
எல்லா முஸ்லிம்களுமே நேசிப்பாங்க. ஒரு இஸ்லாமியன்ட்டு சில தவறுகள் இருக்கலாம், அவன் சில பாவங்களை செய்யலாம். நாம் கண்டிக்க வேண்டியது அவனுடைய பாவங்களை, நாம் கோபப்பட வேண்டியது ஆத்திரப்பட வேண்டியதும் அவனுடைய பாவத்தை தான். அவன் மீது ஆத்திரப்பட்டு வார்த்தைகளை பயன்படுத்தி அவனை நாம் நரகத்திற்குரிய நபர்களாக மாற்றிவிடக் கூடாது, அவனுக்கு எதிராக சபித்துவிடக் கூடாது என்பதையும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே முஸ்லிம்களுக்கு எதிராகவே திட்டாதீர்கள், சபிக்காதீர்கள். கூடுமானவரை அந்த வார்த்தைகளை நல்ல வார்த்தைகளாக அமைத்துக் கொள்வதற்கு நாம் முயற்சி செய்வோம். இப்ப இவ்வளவு காரியங்களை ரசூலுல்லாஹ் திட்டக்கூடாது, சபிக்கக்கூடாது என்று தடுத்த நிகழ்வுகள். இது அல்லாமல் இந்த சாபம் செய்யறது இருக்குது, சாபம் விடுவது, கடுமையான கடுஞ்சொற்களை கொண்டு திட்டுவது இருக்கிறது, ஒரு முஸ்லிமுடைய பண்பே அது கிடையாது. ரசூலுல்லாவை பற்றி சஹாபாக்கள் சொல்கிறார்கள், நபி அவர்கள் இயற்கையாகவோ செயற்கையாகவோ கொச்சை வார்த்தைகளை பேச மாட்டாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட இயல்பாவும் அந்த வார்த்தை வராது. சில பேருக்குலாம் நாக்கு பிறண்டு வந்துடும், இல்ல ஒரு பழக்க தோஷத்துல வந்துருச்சும்பாங்க. அதே நேரத்தில் வந்து என்னன்னா ஏதோ தெரியாம வந்துருச்சும்பாங்க. நபி கிட்ட அப்படி ஒரு வார்த்தையை பார்க்கவே முடியாது. அப்படி ஒரு இயற்கையாகவோ செயற்கையாகவோ நபி அவர்கள் அந்த கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடியவராக இல்லை. யாரையும் ரசூலா சபிக்க மாட்டாங்க, யாரையும் ரசூலா கடுமையா திட்ட மாட்டாங்க. ரசூலுல்லா ஒருவேளை கடுமையா திட்டின வார்த்தைன்னு சமுதாய மக்கள் புரிஞ்சுக்கிட்டது தெரியுமா, இந்த மக்களுக்கு என்ன நேர்ந்தது? ரசூலா அதிகபட்சம் தான் சொல்லுவாங்க, இப்போ உனக்கு என்னப்பா ஆச்சு, ஏன்பா அப்படி இருக்கிற அப்படின்னு சொன்னாலே நபி அந்த நபர் மேல கோவப்பட்டுட்டாங்கன்னு அர்த்தம். அந்த நபரை கடுமையான வார்த்தையை சொல்லி திட்டின மாதிரி தான் மக்கள் நினைப்பாங்க. நபி என்ன பார்த்து இப்படி சொல்லிட்டாங்களே, நபி எப்படி உனக்கு என்ன ஆச்சு, இந்த மனுஷனுக்கு என்ன ஆச்சு அப்படின்றாலே முடிஞ்சு போச்சு. நபி அந்த மனிதர் மீது கோவப்பட்டு இருக்கிறார் என்று அந்த மக்கள் விளங்கிக் கொள்வார்கள். அவரை திட்டியதாகத்தான் அந்த மக்கள் விளங்குவார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் அதிகபட்சமாக பயன்படுத்திய வார்த்தை இப்படிதான், ஒரு கண்ணியமான வார்த்தைகளாகத்தான் நபி அவர்கள் திட்டுவதற்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள். அப்ப நம்மளும் நம்முடைய கோபத்தை வெளிப்படுத்த திட்டுவதற்கு சில வார்த்தைகள் வரும். ஆனால் அதை நாம் தவறுதலான வேறு வார்த்தைகளாக பயன்படுத்தி எப்படி ஆக்கிடக்கூடாது, நம்மளை நாம நரகத்திற்குரிய மனிதர்களாக ஆக்கிடக்கூடாது. நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னல் அபுதல யத்தகல்லமு பி கலிமத்தின், ஒரு அடியான் ஒரு வார்த்தையை பேசுகிறான், அதனுடைய பின் விளைவும் யோசிக்கல. இந்த வார்த்தை என்ன விளைவை தரும்னு அவனுக்கு தெரியாது. ஏன்னா நம்ம எல்லாருமே நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்தா பேசுவோம். நான் அந்த அர்த்தத்துல பேசல, அந்த நோக்கத்துல பேசல, எதிராளி என்ன நோக்கத்துல கேட்கிறாங்கிறத புரிஞ்சுதான் நம்ம பேசணும். எதிராளி அவன் அப்படி புரிஞ்சுக்கிட்டா நம்ம பொறுப்பாகுமோன்னு இப்படி நினைக்க கூடாது. அவன் என்ன நோக்கத்தில் அதை புரிந்து கொள்கிறான் அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம பேசணும். அப்ப ஒரு அடியான் பின்விளைவை யோசிக்காமல் ஒரு வார்த்தையை பேசி விடுகிறான். என்சிலு பிகா மா பைன மா அபாத மா பைனல் மஷ்ரிக் வல் மக்ரிப், கிழக்கிற்கும் மேற்கிற்கும் தொலைதூரம் அளவிற்கவன் நரகத்திலே வீசி எறியப்படுகிறான் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். ஒரு வார்த்தை தான், அவன் நரகத்தில் தூரமான இடத்துல கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். எனவே யாருக்கு எதிராகவும் சபிப்பதையும் திட்டுவதையும் கூடுமானவரை நாம் அறவே தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரசூலின் வழிகாட்டுதல் இருந்தா செய்யலாம். அல்லாஹ் ரசூலின் வழிகாட்டுதல் யாரையும் சபிக்கலாம் நமக்கு சொல்லித் தரல, யாரையும் திட்டுவதற்கு நமக்கு காட்டி தரல. ரசூலுல்லாவின் பண்பாடு அது கிடையாது. இது மட்டும் இல்லாமல் இறுதியாக ஒரு செய்தியை சொல்லிக் கொள்கிறேன். நபி அவர்கள் பெருநாள் தொழுகையில நிற்கிறாங்க. பெண்களை பார்த்து ஒரு செய்தி சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? பெண்களே, உங்களை நான் நரகத்தில் அதிகமா பார்த்தேன் அப்படின்னாங்க.
உடனே ஒரு சஹாபிய பெண்மணி கேட்கிறாங்க, பீமா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்க மட்டும் ஏன் நரகத்தில் அதிகம்? ரசூலுல்லாஹ் ரெண்டு காரணம் சொல்லுவாங்க. ஒரு காரணம் என்ன? நீங்கள் கணவன்மார்களுக்கு மாறு செய்கிறீர்கள். அவங்க எவ்வளவோ உங்களுக்கு செய்யறாங்க, குறையும் வரத்தான் செய்யும், குறையும் வருது நிறையும் வருதுன்னு சொல்லணும்ல, அது தப்பு கிடையாது. உங்கள்ட்ட இன்னைக்கு குறைங்க, நேற்றுக்கு நல்லா இருந்தீங்க, இன்னைக்கு பாருங்க இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லலாம், தப்பு இல்லை. உங்களை கட்டின நாள்ல இருந்தே இதைத்தான் நாங்க பாக்குறோம்னு சொல்றீங்களா, அது உங்களை நரகத்தை தள்ளுது. ரெண்டாவது, நீங்கள் அதிகமாக சபிக்கிறீர்கள் அப்படிம்பாங்க. அதிகமா நீங்க என்ன பண்றீங்க? திட்டுறீங்க, சபிக்கிறீங்க. இந்த அதிகமான சாபம், அதிகமான திட்டுவதற்குரிய வார்த்தை மறுமையில உங்களை நரகத்தில் தள்ளிடுறது. நிறைய பேர் நரகம் போறதுக்கு காரணம் இதுதாங்கிறாங்க. எனவே இந்த திட்டுவதற்குரிய வார்த்தைகளை நாம் சுருக்கிக் கொள்வோம். யாருக்கு எதிராக கோபம் வந்தால் அது கண்டனத்தை வெளிப்படுத்தலாமே தவிர அந்த நபரை நாம் சொல்லி திருத்தலாம், அறிவுரை தரலாமே ஒழிய திட்டுவதை கொண்டு சமுதாயத்திற்கு எந்த ஒரு நலனையும் தந்துவிட முடியாது. ஒருவேளை திட்டுறதுல நலன் இருக்குன்னு ரசூலா அதை பண்ணியிருக்கணும், பண்ணலையே ரசூல்லா. ரசூலா பண்ணாங்களா? பண்ணது கிடையாது. நபி அவர்கள் ஒரு காரியத்தை வெறுத்தார்கள், கோவப்பட்டாங்கன்னா முகத்துல தென்படுமா ரசூலாக்கு அந்த காரியம் பிடிக்கலன்னு. உடனே சஹாபாக்கள் அதை விலக்கிக் கொள்வார்கள். எந்த ஒரு காரியத்தையுமே ரசூலா கடும் சொற்களை கொண்டு திட்டியது கிடையாது என்பதை புரிந்து கொள்ள முடியுது. அப்ப இவ்வளவு காரியம் நம்ம முன்னாடி பட்டியல் பட்ட எந்த ஒரு காரியத்தையும் திட்டாதீங்க. ஒரு இஸ்லாமியரை திட்டி விடாதீர்கள், பிள்ளைகளுக்கு எதிராக திட்டி விடாதீர்கள். இது அல்லாமல் வேற நபர்களை திட்டலாமான்னா திட்டுவது ஒரு நல்ல பண்பு கிடையாது. நபி அந்த காரியத்தை பெரும்பாலும் எடுக்கல. கூடுமானவரை கொச்சை வார்த்தைகளை, ஒரு மனதை கடுமையான நோவினைப்படுத்துகிற கடும் சொற்களை எல்லாம் விலக்கிக் கொண்டு நாம் நம்முடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்கக்கூடிய இடத்துல, அதை நாம் தொடரக்கூடிய இடத்தில் இருக்க வேண்டும். ஒருவேளை தவறுதலாக பேசுகிற ஒற்றை வார்த்தை அது நம்மை நரகத்திலே விஸ்திரப்படுத்தி விடும் என்பதை அஞ்சிக் கொண்டு நாம் நம்முடைய செயல்களை அமைத்துக் கொள்வோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.